Welcome to Nathan T V YouTube channel. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது நவராத்திரி தீப வழிபாடு. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுவது தான் நவராத்திரி. இந்த நவராத்திரி என்பது அமாவாசை முடிந்த மறுநாள் தொடங்கும். பலரும் இந்த நவராத்திரி தினத்தில் வீட்டில் படிக்கட்டுகளை அமைத்து கொலு வைத்து சிறப்பான வழிபாடுகளை செய்வார்கள். ஒரு சிலர் கலசம் மட்டும் வைத்து வழிபாடு செய்வது உண்டு. இதே முறைப்படிதான் பல கோயில்களிலும் கொலு வைத்து வழிபாடு செய்வார்கள். அந்த முறையில் கொலு வைத்து வழிபாடு செய்ய இயலாதவர்கள், கலசம் வைக்க வழி முடியாதவர்களும் செய்ய வேண்டிய ஒரே தீப வழிபாட்டை பற்றி தான் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். வருடா வருடம் வரக்கூடிய எந்த ஒரு விசேஷ நாளாக இருந்தாலும் அந்த நாளில் வீடு திருவிழா போல் காட்சியளிக்கும். அந்த வகையில் பலரது இல்லங்களிலும் நவராத்திரியன்று கொலு வைத்து வழிபாடு செய்வதுண்டு. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற இந்த முப்பெரு தேவியரை வழிபாடு செய்வதும் உண்டு. கொலு வைத்தோ அல்லது கலசம் வைத்தோ வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்ற நியதி இருக்கிறது. நடுவில் எதற்காவது அதை நிறுத்தக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. அதனால் புதிதாக கொலு வைக்க வேண்டும், கலசம் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் கொலு வைக்க முடியுமா, கலசம் வைக்க முடியுமா என்பதை யோசித்த பிறகுதான் செய்து ஆரம்பிக்க வேண்டும். மேலும் கொலு வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு வருடமும் பழைய பொம்மைகளுடன் புதிதாக ஒரு பொம்மையை வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். மேலும் கொலு கலசம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் அந்த வழிபாடு சமயத்தில் அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு தங்களால் இயன்ற பொருட்களை பிரசாதமாக தந்து வர வேண்டும் என்பது பலரும் பின்பற்றும் வழிமுறையாக இருக்கிறது. எளிமையான முறையில் வெற்றிலைப்பாக்கு, பூ, பழம் இவற்றையாவது நாம் தர வேண்டும் என்று புராணங்கள் சொல்கின்றன. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இப்படி வரக்கூடிய சுமங்கலி பெண்களின் வாயிலாக துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற முப்பெரும் தேவியரும் வீட்டிற்குள் வருவார்கள் என்றும் நம்முடைய நவராத்திரி பூஜையில் அவர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதனால்தான் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தங்களால் இயன்ற அளவு தானங்களை தர வேண்டும்.
இவை அனைத்தையும் செய்ய ஆசையாக இருந்தாலும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் நவராத்திரி சமயத்தில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த தீபத்தை நவராத்திரி தொடங்கும் அன்று காலையில் ஏற்ற வேண்டும். ஒரு சிலர் முதல் நாள், அதாவது அமாவாசை தினத்தன்று மாலையிலேயே ஏற்றி வைத்து விடுவார்கள். இதற்கு வீட்டு பூஜை அறையில் ஒரு மணப்பலகை போட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கு மேல் சிவப்பு நிற துணியை விரித்து கொள்ள வேண்டும். அந்த துணிக்கு மேல் ஒரு தாம்பாளத்தட்டை வைத்து அதில் பச்சரிசியை நிரப்பி பிறகு அதன் மேல் பெரிய அகலமான அகல் விளக்கு ஒன்றை வைக்க வேண்டும். இந்த அகல் விளக்கில் சற்று கனமான திரியை போட்டு வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறோமோ அந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றலாம், அல்லது நெய் தீபத்தை ஏற்றலாம். நெய் தீபம் உகந்தது. இப்படி ஏற்றக்கூடிய இந்த தீபமானது தொடர்ச்சியாக ஒன்பது நாளும் இடைவிடாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் அணையா தீபம் என்றும் கூறுவர். தீபத்தில் லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை என்ற முப்பெரும் தேவியர் வீற்றிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த தீபத்தின் அடிப்பகுதியில் துர்க்கையும், நடுவில் லக்ஷ்மியும், நுனியில் சரஸ்வதி தேவியும் இருக்கிறார்கள் என்று பொருள். அதனால் நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் தொடர்ச்சியாக இந்த தீபத்தை வீட்டில் எரிந்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் அந்த தீபத்தின் வாயிலாக நம்முடைய வீட்டில் முப்பெரும் தேவியர்களும் வீற்றிருப்பார்கள் என்று பொருள். நாம் செய்யக்கூடிய வழிபாட்டை வழிபாட்டையும் நைவேத்தியத்தையும் அம்மனுக்குரிய போற்றிகளையும் இந்த விளக்கை பார்த்து நாம் சொல்ல வேண்டும். இந்த அணையா தீபம் யார் ஒருவர் வீட்டில் தொடர்ச்சியாக ஒன்பது நாட்களும் எரிந்து கொண்டே இருக்கிறதோ அவர்களுடைய வீட்டில் துர்க்கையம்மன், மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதன் மூலம் நவராத்திரி வழிபாட்டின் முழு பலனையும் நாம் பெற முடியும். இதுதான் இந்த நவராத்திரி தீப வழிபாடு. தொடர்ந்து இதுபோல் ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.